திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று பதினான்கு, கூடல் காண்டம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி பதினாறு. திருவிடைமருதூர் தல சிறப்புகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். நந்தகன் என்கின்ற ஒரு கொடிய பாபி கடும் பாபங்களையெல்லாம் செய்து ஆங்காங்கே அலைந்து திரிந்து திருவிடைமருதூர் வந்து சேர்ந்தான். ஒரு வீதியிலே மயங்கி கிடந்தான். அன்று தைப்பூசம். அந்த தைப்பூசத்தன்று காவிரியில் நீராடிய ஒரு பிராமணர் அந்த வழியே வரும்போது இந்த பாபி மயங்கி கிடப்பதைக் கண்டார். இவனை கையில் எடுத்து நிமிர்த்தினார். அப்படி நிமிர்த்தும் போது தைப்பூசத்தன்று காவிரி நீர், காவிரியில் நீராடி வந்த பிராமணர் அவர் இவனை நிமிர்த்தியதால் அந்த காவிரி நீர் இவன் மீது பட்டதால் இவனது நோயும் பாவமும் நீங்கி தெளிவடைந்தான். தெளிவடைந்த பின் தான் செய்த தவறுகளையெல்லாம் நினைத்து வருந்தினான். பூச தீர்த்தத்தின் பெருமையை எண்ணி மகிழ்ந்து தைப்பூசத்துறையிலே ஸ்நானம் செய்து திருவிடைமருதூரிலேயே சில நாட்கள் தங்கி மகாலிங்க பெருமானை தரிசித்து அவரது அருளால் கயிலையை அடைந்தான். ருத்ரபுவனம் என்கின்ற ஒரு புவனம், அதில் ருத்ர சாரூபம் பெற்ற ருத்ரர்கள் வசிக்கின்ற இடம், அவர்களுக்குரிய புவனம். அந்த ருத்ரபுவனத்தில் கோடி ருத்ரர்கள் ஒரு சமயம் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கின்றனர். அப்போது அவர்கள் சொல்கின்றார்கள், நாம் பரமசிவனாரின் சாரூபத்தை பெற்றிருக்கின்றோம், எனவே நாம் பரமசிவனாருக்கு சமமானவர்கள், அந்த பரமசிவனார் நமக்குள் ஒருவர் ஆவார் என்று பேசுகின்றார்கள். பரமசிவ சாரூபம் பெற்றவர்கள் சிவபெருமானைப் போலவே ஜட்டாமுடி, மூன்று திருக்கண்கள், நான்கு திருப்புஜங்கள், கழுத்திலே திருநீலகண்டம், மான் மழு இவற்றையெல்லாம் தாங்கி சிவபெருமானைப் போலவே திருத்தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி சிவசாரூபம் பெற்றதினாலேயே இந்த ருத்ரர்கள் இந்த சமயத்திலே தாங்களும் அந்த பரமசிவனாரும் ஒன்று, தங்களுக்குள்ளே இருக்கும் ஒருவர்தான் அந்த பரமசிவனார் என்று பேசிக்கொள்கின்றார்கள். பாலில் நெய் போல எங்கும் கலந்து விளங்கும் சிவபெருமான் இந்த ருத்ரர்களுக்கு எதிரிலே தோன்றி திருக்காட்சி கொடுத்து, நீங்கள் அகந்தை கொண்டு நம்மை மதிக்காமல் இருந்த குற்றத்துக்கு தண்டனையாக நீங்கள் அனைவரும் மீன்களாக மாறி கடலில் சென்று அலையுங்கள் என்று அருளினார். உடனே அந்த ருத்ரர்களெல்லாம் அஞ்சினார்கள். கள்ளை குடித்தவர்கள் மதியை இழந்து யாரையும் மதிக்காது பேசுவது போல நாங்கள் பேசிவிட்டோம் பெருமானே, கருணை செய்து எங்களை மதித்து காத்தருள வேண்டும் என்று இறைவனாரிடம் வேண்டினார்கள். உடனே இறைவனார், திருவிடைமருதூரில் உங்கள் எண்ணம் நிறைவேறும், உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறி மறைந்து அருளினார். ருத்ரர்களெல்லாம் மீன்களாக மாறி கடலில் ஒரு குழுவாக திரிந்தனர், ஒரு கூட்டமாக திரிந்தனர். இப்படி இருக்கும்போது மீனவன் ஒருவன் வலை வீசி எல்லா மீன்களையும் ஒன்றாக பிடித்து காய வைத்து மூட்டையாக கட்டி அதை விற்பனை செய்கின்ற மீனவன் ஒருவன் ஒரு முறை வலை வீசும்போது இந்த ருத்ரர்கள் மீன்களாக மாறி இருந்தார்களே, இவர்கள் அனைவரும் இந்த மீனவனின் வலையிலே அகப்பட்டார்கள். இந்த ருத்ரர்கள், மீன்களாக இருக்கும் ருத்ரர்கள், இவர்களையெல்லாம் ஒன்றாக பிடித்து காய வைத்து ஒரு மூட்டையாக கட்டினான். அந்த மூட்டையை தந்தை இல்லாத ஒரு மீனவச் சிறுவன் அங்கே வந்து அந்த மூட்டையை வாங்கினான். அதனை விற்று பிழைக்கின்ற அந்த தொழிலை செய்யும் அந்த சிறுவன் இந்த மூட்டையை வாங்கினான். அதனை மாட்டின் மீது வைத்து மற்றைய மீனவர்களோடு சேர்ந்து இந்த சிறுவனும் தம் ஊருக்கு செல்ல ஆரம்பித்தான். செல்லும் வழியில் திருவிடைமருதூர் வந்தது. திருவிடைமருதூர் ருத்ர தீர்த்தத்தின் கரையிலே இந்த மீனவர்கள் எல்லாம் தங்கினார்கள். அந்த சிறுவனும் அங்கே தங்கினான். பொழுது விடிந்தது. விடிந்து பார்த்தபோது தன் கூட வந்தவர்களெல்லாம் தன்னை விட்டு போய்விட்டதை அறிந்து அந்த மீனவச் சிறுவன் பயந்து அழுது அவர்களையெல்லாம் தேடினான். தனியாக மாட்டிக்கொண்டோமே, தன் உடன் வந்தவர்களை காணவில்லையே என்று பயந்து அழுத அந்த சிறுவன் முன் சிவபெருமான் ஒரு திருமுடியும் வெண்ணீறு பூசிய திருமேனியும் பூணூலும் சூலப்படையும் விபூதிப்பையும் உடன் கொண்டு திருக்காட்சி கொடுத்தார். குழந்தாய், நீ தனியாக அழுது கொண்டு நிற்கின்றாயே, நீ யார் என்று கேட்டார் எம்பெருமான். நான் சக்திமுற்றம் என்ற ஊரில் இருக்கின்ற மீனவச் சிறுவன். என்னுடன் வந்தவர்களெல்லாம் என்னை விட்டு சென்று விட்டார்கள். நான் இந்த பொதியினை, இந்த மூட்டையை மாட்டின் மீது ஏற்றி ஊருக்கு கொண்டு சென்று விற்று பிழைக்க வேண்டும். ஆனால் அதற்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை என்று அந்த சிறுவன் சொன்னான். அந்த மூட்டைதான் ருத்ரர்களாக இருந்து மீன்களாக மாறி இப்போது அந்த மூட்டையிலே இருக்கின்றன. அந்த உலர்ந்த காய்ந்த மீன்களாக இருக்கின்றன. சிறுவன் இவ்வாறு கூறியதை கேட்ட இறைவனார், நீ உன்னுடைய மாட்டோடு உன்னுடைய ஊருக்குச் செல், நாளைய தினம் உன் தாயோடு வந்து இந்த மூட்டையை எடுத்துச் செல் என்று கூறிவிட்டு, அதோடு இந்த மூட்டையை திறந்து காட்டு பார்க்கலாம் என்று கூற அந்த சிறுவனும் அந்த மூட்டையை திறந்து காட்டினான். அப்போது உலர்ந்திருந்த அந்த மீன்கள் யாவும் உயிர் பெற்று திருவிடைமருதூரின் அந்த ருத்ர தீர்த்தத்திலே விழுந்தன. அவ்வாறு விழுந்த மாத்திரத்தில் அத்துணை மீன்களும் நெற்றிக்கண்ணும் நான்கு திரு புஜங்களும் நீலகண்டமும் கொண்டு பழையபடி அந்த சிவ சாரூப ரூபம் பெற்று சிவகணங்களாக தோன்றி விமானத்தில் ஏறி சிவலோகத்திற்கு சென்று அடைந்தன. அந்த ருத்ரபுவனத்திற்கு சென்று அடைந்தார்கள். புண்ணியமே உருவான நல்லவர்களாக இருந்தாலும் கெட்ட காலம் வந்தால் புத்தியை இழப்பார்கள். கொடிய பாவிகளாக இருந்தாலும் நல்ல நேரம் வந்தால் பெருமை அடைவார்கள் என்பது விளங்குகின்றது. ருத்ர தீர்த்தத்தில் அவ்வாறு உலர்ந்த மீன்கள் உயிர் பெற்று விழுந்து மறுபடியும் தங்கள் பழைய நிலையை அடைந்ததனால் அப்பெருமான் ஆன்மநாயகன், மீன்களை காத்த இறைவனார் ஆன்மநாயகன் என்ற திருநாமத்தோடு அங்கே விளங்குகின்றார். அந்த மீனவச் சிறுவன் தன்னுடைய மூட்டையிலிருந்த மீன்கள் உயிர் பெற்று வாவியில் பாய்ந்தது கண்டு வியப்பும் அச்சமும் கொண்டு, ஐயா, இது என்ன வித்தை? என்னுடைய மூட்டையெல்லாம் இப்படி ஆகிவிட்டதே. நான் இனி என்னுடைய மாட்டை எவ்வாறு ஓட்டிச் செல்லுவேன்? இந்த மாடு பாரம் இல்லாவிட்டால் நான் சொல்வதை கேட்காது, எனக்கு அடங்காது, துள்ளி குதித்து ஓடுமே. பாரமில்லாத இந்த மாட்டை கூட்டிச் செல்ல முடியாதே என்றான் அந்த சிறுவன். உடனே இறைவனா, இங்கே இருக்கின்ற செங்கல்களை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி மாட்டின் முதுகிலே ஏற்று என்றபோது சிறுவன், மீன்களுக்கு பதில் இந்த செங்கல்களையா ஏற்றுவது என்று யோசித்து கொண்டே அந்த இறைவனாரை நொந்து கொண்டே செங்கல்களையெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டி அவற்றை அந்த மாட்டின் முதுகிலே ஏற்றினான். இனி மாடு துள்ளாது, உன் ஊர் செல்லலாம் என்று இறைவனார் கூறினார். பொதியோடு மாட்டை ஊருக்கு ஓட்டிச் சென்ற சிறுவன் தன் தாயிடம் நடந்ததை சொன்னான். மீன்களெல்லாம் உயிர் பெற்று வாவியுள் போய்விட்டன. ஒருவர் செங்கற்களை ஏற்றிக்கொண்டு செல் என்றார் என்று கூற, உடனே அவரது அன்னை வேதனை கொண்டு அரசரிடம் சென்று முறையிடுகின்றாள். திருவிடைமருதூரில் ஜடா மகுடதாரியான ஒருவர் மூட்டையிலிருந்த மீன்களையெல்லாம் உயிர் பெறச் செய்து வாவியில் விட்டு செங்கல் பொதியை ஏற்றி எம் மகனை திருப்பி அனுப்பியிருக்கின்றார் என்று கூற, அந்த அரசன் வியந்து அந்த மூட்டையை அவிழ்த்து பார்த்தபோது செங்கல்கள் அவ்வளவும் தங்கச் செங்கல்களாக மாறியிருந்தன. இது சிவபெருமானின் அருள் மிகுந்த திருவிளையாடல். இந்த செங்கற்கள் இறைவன் உங்களுக்கு அளித்துள்ள நிதி, இதனை எடுத்துச் செல்லுங்கள் என்று அரசன் கூறி அந்த தங்கச் செங்கற்களையெல்லாம் அந்த அம்மாவிடமும் அந்த பையனிடமும் கொடுத்து அனுப்பிவிடுகின்றார். மேலும் பல சிறப்புகளையும் செய்து கொடுத்தார் அரசன். பின்னர் திருவிடைமருதூரை அடைந்து அரசன் தனக்கு நீண்ட நாட்களாக இருக்கின்ற ஒரு குறையினை ஸ்ரீ மகாலிங்க பெருமானிடம் முறையீடு செய்கின்றான். ஸ்ரீ மகாலிங்க பெருமானே, என் முன்னோர்கள் எல்லாம் தங்களது தொண்டர்கள், அடியேனையும் தங்களது அடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய குலம் விளங்க எனக்கு புத்திரர்கள் இல்லை. எனவே நான் தங்கத்தினால் ஒரு குழந்தை உருவம் செய்து வைத்திருக்கின்றேன். அதற்கு உயிர் கொடுத்து அருள வேண்டும் பெருமானே என்று வேண்டினான். இறைவன் பதில் கூறாமல் இருந்தார். உடனே அந்த மன்னன் வேண்டுகின்றான், இறைவனே, மீன்களுக்கு உயிர் கொடுத்தீர்கள் அல்லவா, இந்த குழந்தைக்கும் நான் செய்து வைத்த அந்த தங்கத்தினால் செய்து வைத்த அந்த குழந்தைக்கும் உயிரளிக்க வேண்டும் பெருமானே என்று அரசன் கேட்க, உடனே ஸ்ரீ மகாலிங்க பெருமான் அருள் புரிந்தார். அரசனே, இந்த தங்க உருவத்திற்கு, இந்த தங்க உருவ குழந்தைக்கு உயிர் அளிப்போம், ஆனால் அது உனக்கு உதவாது என்று இறைவனார் அருள, அரசனும் தங்கள் திருவுள்ளம் போல அருளுக பெருமானே என்று கேட்க, அரசன் மகிழும்படியும் தேவர்கள் மலர் மாரி பொழிய தன் சந்நிதியிலே அரசனினுடைய அந்த தங்க குழந்தை உருவச் சிலைக்கு இறைவன் உயிரளித்தார். உயிரோடு எழுந்த அந்த குழந்தை பொற்சோழனாக விளங்கியது. உடனே ஆலயத்தை வலம் வந்து வணங்கியது. வேத மந்திரங்களை கூறி இறைவனை வணங்கியது. இறைவன் அந்த குழந்தையின் சிரசின் மீது தமது திருவடியை வைத்து திருவடி தீட்சை செய்தருளினார். ஸ்ரீ பஞ்சாட்சர உபதேசம் செய்தார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபவம் அனுகிரகம் என்ற தன்னுடைய பஞ்ச கிருத்தியங்களையும் தனது ஸ்வரூபம் பற்றியும் உபதேசித்து தனது ஜோதிமயமான அந்த மகாலிங்க திருவுருவை இறைவனார் காட்ட அந்த பொற்சோழனானவர் ஜோதியின் உள்ளே கலந்தார். இறைவனே, விதையில்லாமல் விளையச் செய்யும் பெருமானே, உம்மை தவிர எனக்கு யாரும் துணையில்லை. என் குலம் விளங்க ஒரு குழந்தையை அருள வேண்டும் என்று மறுபடியும் வேண்டினார் அரசன். அரசனே, உனக்கு ஒரு குழந்தையை அளிப்போம், இவ்வாலய திருப்பணிகளை செய்க என்றார் இறைவன். இறைவனே, தாங்கள் ஒரு மகவு கொடுத்து அருளினால் திருப்பணி செய்ய எனக்கு உதவியாக இருக்கும். திருப்பணி பூர்த்தி செய்ய ஒரு ஏவலாளும் வேண்டுமன்றோ என்று அரசன் விண்ணப்பிக்க, அவ்வாறே இறைவன் அரசனுக்கு ஒரு மகனை அளிக்க, அந்த மகன் வளர்பிறை மதியமாக வளர்ந்து தந்தையோடு திருக்கோயிலுக்கு வந்து மகாலிங்க பெருமானை வணங்கினான். மகாலிங்க பெருமான் அந்த அரசனுக்கு கட்டளையிட்டு அருளினார். அரசனே, கோயில் அருகில் உள்ள காவிரி ஆறு சிறிது தூரத்தில் இருக்குமாறு திருப்பணி செய்க என்றார். காவிரியை திருப்பணி செய்தார் அந்த அரசன். கொள்ளிடத்தையும் உண்டாக்கினார். சிற்பிகளை அழைத்து நகரத்தை, திருவிடைமருதூர் நகரத்தை சிறப்பாக அமைக்கச் செய்தார். வீதிகள், கோபுரம், மண்டபங்கள், தர்மசாலைகள் இவற்றையெல்லாம் அமைத்து சாந்தி செய்தான். பூஜைகள், திருவிழாக்கள் தடையின்றி நடைபெறுவதற்கு ஆன ஏற்பாடுகள் செய்து தைப்பூச திருவிழாவும் நடத்தினான். இவற்றையெல்லாம் நடத்தி, பெருமானே, தங்களது திருவடியை அடியேனுக்கு அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க, இறைவனாரும், அரசனே, இவ்வுலகத்தில் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்து பின்னர் உமக்கு நல்ல பதம் அளிப்போம் என்று கூறினார். அதே போன்று அந்த மன்னனுக்கும் அவனுடைய புதல்வனுக்கும் சில காலம் கழித்து தம் திருவடிப்பேற்றை அருளினார் ஸ்ரீ மகாலிங்க பெருமான். திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க பெருமான் நாய்க்கும் நற்பதவி அளித்த நாயகன். முன் பிறவிகளிலே மனிதனாக பிறந்த ஒருவன் சிவாலயத்தில் அதிகாரியாக இருந்து கொடிய சிவத்ரோகம் செய்தான். அதன் காரணமாக ஒரு நாயாக பிறந்து அலைந்தான். அந்த நாய் பல இடங்களிலும் அலைந்து திரிந்து திருவிடைமருதூரை அடைந்தது. தளர்ச்சியடைந்த ஒரு சிவயோகியின் மடத்திற்கு வெளியே அந்த நாய் படுத்திருந்தது. நாயின் அந்த தளர்ந்த பரிதாப நிலையை கண்ட சிவயோகியார் தான் பிச்சை எடுத்து வரும் உணவிலே மிஞ்சியதை தினமும் நாய்க்கு கொடுத்தார். திருவிடைமருதூரில் ஒரு சிவயோகியின் பிரசாதத்தை உண்ட புண்ணியத்தினால் அந்த நாய் மறுபிறவியிலே காசிராஜனின் மகளாக பிறந்தது. அந்த பெண் தான் முன் பிறவியில் இருந்த திருவிடைமருதூரை நினைத்து கொண்டே இருந்தாள். இறைவன் திருவருள் காரணமாக காசிராஜனின் மகளான அந்த பெண் சோழ மன்னனின் மனைவியாக ஆனாள். ஒரு நாள் சோழ மன்னனும் அந்த மனைவியும் திருவிடைமருதூர் சென்றனர். அங்கே சென்றதும் சிவிகையை விட்டு இறங்கி கால் நடையாகச் சென்று அந்த பெண்ணானவள் தமக்கு முற்பிறவியில் தினமும் உணவளித்த அந்த சிவயோகியின் திருமடத்திற்குச் சென்றாள். அங்கே அந்த சிவயோகி இருப்பதை தரிசனம் செய்தாள். உடனே அந்த சிவயோகியிடம் சென்று, அடியேன் யார் என தெரிகின்றதா என்று கேட்டாள் அவள். அந்த சிவயோகியோ, எனக்கு தெரியவில்லை அம்மா, நீ யார், எனக்கு நீ யார் என்று நீயே கூறு என்று கேட்க, முனிவர் பெருமானே, சிவயோகியே, போன பிறவியில் தங்கள் பிரசாதம் சாப்பிட்ட நாய்தான் அடியேன் என்று தன்னுடைய அந்த வரலாற்றை கூறினாள். அதை கேட்டவுடன் அந்த சிவயோகி பதறினார். சாஸ்திரங்களால் என்ன பயன், தவம் செய்தாலும் என்ன பயன்? திருவிடைமருதூரில் ஒரு துறவியின் சேஷம், சேஷம் என்றால் உண்டபின் இருக்கும் பாக்கி உணவு. அப்படி திருவிடைமருதூரில் ஒரு சிவயோகியின் சேஷத்தை உண்ட நாய் மறுபடியும் பிறப்பதா? சிவ நிர்மால்யம் உண்பவர் பிறவி ஒழியும் என்று நான் நினைத்தேனே, அது பொய்யோ அல்லது என் நம்பிக்கையை கெடுப்பதற்கு இவ்வாறு நிகழ்ந்ததோ என்று வேதனைப்பட்டு சிவ நிர்மால்யத்தை உண்ட ஒரு நாய்க்கு அது பிறவி ஒழியாமல் மறுபடியும் ஒரு பிறவி கிடைத்திருக்கின்றதே என்று வேதனைப்பட்ட அந்த சிவயோகி உடனடியாக திருவிடைமருதூர் திருக்கோயிலுக்கு உள்ளே அந்த அரசியை அழைத்து கொண்டு சென்றார். எம்பெருமானிடம் விண்ணப்பித்தார். எம்பெருமானே, ஸ்ரீ மகாலிங்க பெருமானே, அன்பர்கள் துயரை களையும் ஜோதியே சரணம். பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாவற்றிலும் விளங்கும் நாயகனே, குற்றமற்றவரே சரணம் என்று வணங்கி இரந்து உண்ணும் அடியாருக்கும், அதாவது பிக்ஷை வாங்கி உண்ணும் அடியாருக்கும், சிவப்பிரசாதமே உண்பவருக்கும் மீண்டும் பிறப்பு என்று ஒன்று இருக்கின்றதா சுவாமி என்று கேட்க, உடனே ஸ்ரீ மகாலிங்க பெருமான் இல்லை என்று கூறி அந்த சிவயோகியையும் அந்த பெண்ணையும் தனது ஜோதியுள் ஏற்றுக்கொண்டார். இது கண்டு அனைவரும் கண் கலங்கி வணங்கி வழிபட்டனர். தேவர்கள் மலர் மாரி பொழிந்தனர். திரையம்பகன் என்ற சிவ அந்தணனின் வரலாறு ஒன்று திருவிடைமருதூர் தலபுராணத்தில் கூறப்படுகின்றது. சோழ நாட்டில் திரையம்பகன் என்ற ஒரு அந்தணன். அவன் தாகமுள்ளவர் தண்ணீரை தேடுவது போல, நோய் உள்ளவர் மருந்து தேடுவது போல நல்லதொரு குருவை தேடினார். பக்குவமான நல் உபதேசம் செய்யும் குருவை தேடினார். வீடு, மனைவி, மக்கள் என்று எதையும் நினைக்காமல் குருவே மெய்ப்பொருள் என்று நினைந்து குருவை தேடினான். ஊழ்வினை நீங்கி பேரின்பம் உறுவதற்கு குருவருள் முதன்மையன்றோ என்று இந்த நெறியை உணர்ந்த அந்த திரையம்பகன் என்ற அந்தணர் குருவுக்குரிய சர்வ லட்சணங்களும் ஒருங்கே வாய்ந்த ஒரு குருவை கண்டு கொண்டார், வணங்கினார். தான் நற்கதி அடையும் வண்ணம் அந்த குருவிடம் அனுக்கிரகம் பெற வேண்டும் என்று எண்ணினார். குருவிடம் சென்று எதிர் நின்று கை கட்டி வாய் புதைத்து குருவை பிரியாமல் தொண்டு செய்து கொண்டு வருகின்றார். மிக நீண்ட நாட்கள் குருவுக்கு பணிவிடை செய்து வருகின்றார். என் குருமணியே, அடியேன் தங்கள் அருளை பெற்றேன், கல்வியும் கற்றேன். எம்பெருமானை என்றும் பிரியாதிருக்கும் தன்மையையும் பதிபசு பாசம் என்னும் முப்பொருள்களின் விசேஷத்தையும் ஆராயும் போது என் மனதில் தெளிவு உண்டாகவில்லை. இதனை உணர இன்னும் ஏதேனும் வழி இருக்கின்றதா என்று பணிவோடு அந்த திரையம்பகன் தன் குருநாதரிடம் கேட்டார். அந்த குரவரும் அந்த திரையம்பகருடைய அறிவுக்கு மெச்சி அவரை நல்வழிப்படுத்தும் வண்ணம் பதில் உண்டு என்று மட்டும் பதில் அளித்தார். அதனை கேட்ட அந்தணர் திரிபதார்த்த உண்மை ஆராய்ச்சியாகவும் அனுபவமாகவும் உணர்ந்து கொள்ள வழி இருக்கின்றது என்று அந்த குருநாதர் சொன்ன பதிலை கேட்டு தன்னுடைய வீடு, மனைவி, மக்கள் மற்றும் உள்ள எல்லா பொருட்களையும் வெறுத்து பரிசுத்தமான மனத்துடன் குருமணியை அவரையே தான் கொண்ட பொருளாக மதித்து அவருக்கு பணிவிடைகள் பலவும் செய்து வந்தார். நாளடைவில் அக்குருவின் அருளால் அவ்வந்தணர் உயர்ந்த மெய்ஞானத்தை அடைந்தார். இப்படி இருக்கும்போது அந்த குருமணியானவர் சிவலோகம் மேலிட்டு சிவபெருமான் திருவடியை அடையும் காலம் வந்துவிட்டது என்று உணர்ந்தார். இதனை திரையம்பகரும் உணர்ந்தார். தம் குருநாதர் மிக விரைவில் சிவலோகம் செல்ல இருக்கின்றார் என்று உணர்ந்த அந்த திரையம்பகர் தம் குருநாதரை ஒரு கணமும் விட்டு அகலாமல் பக்கத்திலேயே இருக்கின்றார்.
அப்படி இருக்கும்போது ஒரு சமயம் குருநாதருக்கு தாகம் ஏற்பட்டது. தண்ணீர் கேட்டார். உடனே அந்த திரையம்பகர் பக்கத்தில் இருக்கின்ற தடாகத்திற்கு ஓடிச் சென்றார். அந்த திரையம்பகர் தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன் அந்த குரு முனிவரானவர் தன் அருகில் இருந்த மணலில் முன் இசைத்ததே வாய்மை என்று பொருள்பட தரையில் நன்றாக விளங்கும்படி எழுதிவிட்டு தான் சிவலோகத்தை சென்று சேர்ந்து விட்டார். தன் சீடன் வருவதற்கு முன்பே தான் சிவலோகம் அடைகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து தன் சிஷ்யனுக்குச் சொல்ல வேண்டிய உபதேசத்தை முன் இசைத்ததே வாய்மை என்று தரையிலே எழுதிவிட்டு தான் சிவலோகத்தை அடைந்து விட்டார். இதற்கிடையில் அந்த வழியாக வந்த ஒரு கழைக்கூத்தாடி பெண் ஒருத்தி பூமியின் மேலே அந்த தரையிலே எழுதப்பட்டிருந்த அந்த வசனங்களை தன் காதில் இருக்கின்ற ஓலையில் எழுதி காதில் அணிந்து கொண்டு தரையில் எழுதப்பட்டதை கலைத்துவிட்டு தன் குடிசைக்கு சென்று விட்டாள். திரையம்பகர் திரும்பி வந்து பார்த்தார். தம் குருநாதர் சிவலோகம் சார்ந்ததை கண்டார். தரையில் ஏதோ எழுதி அழிக்கப்பட்டிருந்ததை கவனித்தார். தன் குருவுக்காக தான் கொண்டு வந்த நன்னீருடன் தன் கண்ணீரையும் உகுத்து கதறினார். தரையில் வீழ்ந்தார். பின் தெளிந்தார். மனம் உருகினார். வேத ஆகமங்களில் கூறிய முறைப்படி தன் குருவுக்கு அந்த நிறைவு கடன்களையெல்லாம் முடித்தார். தரையில் தம் குருநாதர் என்ன எழுதியிருக்கின்றார், அது எழுதி அளிக்கப்பட்டது எது என்று அறிந்து கொள்ள முயற்சி செய்தார். களைக்கூத்தாடி பெண் ஒருத்தி வந்து செய்த காரியத்தை அங்கே இருப்பவர்கள் சொன்னார்கள். உடனே அவள் வீட்டிற்கு தேடிச் சென்றார் திரையம்பகர். அந்த களைக்கூத்தாடி பெண்ணிடம் கேட்கின்றார். அவளும் அந்த தரையில் எழுதப்பட்ட வசனங்களை ஒரு ஓலையில் எழுதி தான் காதிலே மாட்டிக்கொண்டதாகவும் தரையில் எழுதப்பட்டதை அழித்து விட்டதாகவும் உள்ளதை உள்ளபடியே சொன்னாள். உடனே அந்த திரையம்பகர் மனம் மகிழ்ந்தார். அன்று முதல் இந்த களைக்கூத்தாடி பெண்ணே தன்னுடைய குரு என்று மதித்தார். அந்த களைக்கூத்தாடி பெண்ணுக்கு பணிவிடைகளெல்லாம் செய்தார். தன் குருநாதர் சொன்ன உபதேசத்தை வைத்து கொண்டிருப்பவள் அவள் என்ற காரணத்திற்காக அவளையே குருவாக கொண்டு பணிவிடைகள் செய்தார். அவள் ஊர் ஊராகச் சென்று கூத்தாடும்போது இவரும் பின்னே திரிவார். களைக்கூத்தாடி பெண் கூத்தாடுவதற்கு தேவையான மூங்கில்கள், கயிறுகள், குண்டுச்சட்டிகள், பறைகள் எல்லாவற்றையுமே தூக்கிச் செல்வார். ஆட்டம் ஆரம்பமானவுடன் அந்தந்த ஜாமான்களை அதனதன் இடத்தில் முறைப்படி அந்த திரையம்பகர் வைப்பார். விசேஷ குருபக்தி உள்ளவர். எனவே அவரால் வைக்கப்பட்ட பொருட்கள் தத்தம் வேலைகளை தாமே செய்யும். மூங்கில்கள் தாமே எழுந்து நிற்கும். கயிறுகள் தாமே நான்கு பக்கமும் வலுவாக தம்மைத்தாமே கட்டிக்கொள்ளும். பறைகள் தானே முழங்கும். இந்த அதிசயத்தை பார்த்த எல்லோரும் நல்ல விசேஷமாக பொருள் கொடுப்பார்கள். களைக்கூத்தாடிக்கும் அந்த பெண்ணுக்கும் சந்தோஷம். இருந்தாலும் அவள் களைக்கூத்தாடிதானே, கல்வியறிவு இல்லாத ஸ்திரீ தானே, அவளுக்கு நல்ல புத்தி இல்லை. எனவே தன் ஏவலாளர்களை கொண்டு அந்த திரையம்பகரை, அந்த வேதியரை பலவிதத்திலும் துன்பப்படுத்துவாள்.
பிரம்புகளினால் அடிப்பாள், தொந்தரவு செய்தாள். ஆனால் இவைகளெல்லாம் குருவினால் கொடுக்கப்பட்ட தண்டனை என கருதி அந்த திரையம்பகர் மகிழ்ந்தே இருப்பார். அவர் உடம்பில் பட்ட அடிகளுக்கும் அவர் சரீரத்தில் எந்த தழும்பும் இருக்காது. இதை கண்டும் எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். திரையம்பகனின் இந்த நிலைமையை பார்த்த மற்ற அந்தணர்கள், நீர் களைக்கூத்தியுடன் அன்னம் அருந்தினீர், எனவே எங்களோடு நீ சேர முடியாது என்று இழிவாய் பேசுவார்கள். திரையம்பகர் வெகு பொறுமையோடு மனம் சலியாமல் இருப்பார். அந்த திரையம்பகருக்கு குருவின் அருள், அந்த உபதேசம் கிடைக்கும் காலம் நெருங்குகின்றது. ஒரு சமயம் அந்த களைக்கூத்தாடி பெண் அந்த கயிற்றின் மேலே இருந்து பற்பல வேடிக்கைகளை காட்டி வரும்போது அந்த வேதியரை பார்த்து தனக்கு தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என்று சொன்னாள். அவள் சொல்லவே அவளுடைய கரத்தில் அமிர்தம் போன்று ருசியுள்ள நன்னீருடன் ஒரு கலசம் வந்து சேர்ந்தது. அந்த பெண் இறைவனின் அருளினால் அன்றுதான் அந்த திரையம்பகரின் மகிமையை உணர்ந்தாள். உடனே கீழே இறங்கினாள். திரையம்பக முனிவரிடம் மனம் இறங்கினாள். அவர் அருகில் சென்றாள். திரையம்பகரின் திருவடியை பணிந்தாள். அந்த ஓலையை அவரிடம் கொடுத்தாள். அதோடு மனம் வருந்தி, ஏ அந்தண திலகமே, தாங்கள் இங்கு வந்த நோக்கத்தையும் தங்கள் மகிமையையும் எல்லாம் தெரிந்திருந்தும் என் மூடத்தனம் காரணமாக பல குற்றங்கள் செய்துவிட்டேன் என்று பிழையெல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள், விண்ணப்பித்தாள். திரையம்பக முனிவரும் அவளையும் அவளிடம் இருக்கின்ற அந்த குரு வச்சனத்தையும் வணங்கி அந்த ஓலையை பிரித்து எழுத்துக்களை பார்த்தார். முன் உரைத்ததே உண்மை, அதை தழுவு, சித்தமே சிவம் என்று எழுதியிருந்ததை பார்த்து தெரிந்து பேரானந்தம் கொண்டார் திரையம்பகர். குருவின் வச்சனத்தின் பொருளையும் அதனுடைய விரிந்த மகிமையையும் நினைந்து நினைந்து தன் குருவின் அருளை மனதில் தியானித்து தன்னையும் மறந்து விழிகளிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக அதனால் உடம்பெல்லாம் நனைந்து ஒரு பதுமை போல நின்றார். அந்த களைக்கூத்தாடியிடம் விடைபெற்று கொண்டு அவளை விட்டு நீங்கி பல சிவஸ்தலங்களுக்குச் சென்று திருவிடைமருதூர் புஷ்ய உற்சவத்தின் மகிமையை உணர்ந்து அந்த புஷ்ய உற்சவ நாளன்று திரையம்பகர் இடைமருது வந்து அடைந்தார். அங்கே ஸ்ரீ ஏகநாயகர் உமாதேவியாரோடு அந்த பஞ்சமூர்த்திகளும் இருக்கின்ற திருக்காட்சியை கண்டார். அர்த்தநாரீஸ்வர வடிவை தரிசித்தார். ஸ்ரீ பிருகத் சுந்தர குஜாம்பிகையை வணங்கினார். குருவின் அருளால் அந்த அந்தணருக்கு சிவபக்தி மேலிட்டு உள் நெக்குருகிட துதிகள் பல செய்தார். பூசத்துறையிலே ஸ்நானம் செய்ய பூசத்துறைக்கு வந்து அடைந்தார். அங்கே தீர்த்தம் கொடுத்தருள பஞ்சமூர்த்திகளும் விருஷபாதி வாகனங்களில் எழுந்தருளினார்கள். அப்போது எம்பெருமானை தரிசனம் செய்ய திரையம்பகர் எம்பெருமானுக்கு சமீபத்திலே செல்கின்றார். இதனை கண்ட மற்றைய அந்தணர்கள், நீ களைக்கூத்தாடி பெண்ணிடம் திரிந்தவன் தானே, அவள் கழுதையை மேய்த்ததும் அவளோடு சேர்ந்து உணவு உண்டதும் அவள் சுமையினை நீ சுமந்ததும் இப்படியெல்லாம் இருந்தாயே, நீ இங்கு வருவதற்கு தகுதி உடையவன் அல்லன், தூரப்போ என்று கடிந்து உரைத்தார்கள். அந்த திரையம்பகனோ, வேதியர்களே, என் மனநிலையை சிவபெருமானே அறிவார், எனவே எம்பெருமானிடமே நீங்கள் கேளுங்கள் என்று சொல்ல, அந்த அந்தணர்கள் எம்பெருமானை நோக்கி, ஏ சங்கரா மருதீசா, எல்லோராலும் இகழப்படும் களைக்கூத்தியுடன் ஊர்தோறும் பன்றியைப் போல திரிந்து வந்த இந்த திரையம்பகன் பூசத்துறையில் ஸ்நானம் செய்யவும் தங்கள் அடியார்களோடு கலந்து இருக்கவும் தகுமோ என்று பெருமானிடம் கேட்டார்கள். அப்பெருமான் அசரீரியாக, இத்திரையம்பகன் நமக்கு மெய் அன்பன், நீங்கள் அவனை அடியார்களுக்குள் சேர்த்து கொள்ளுதல் தகும் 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 என்று எல்லோரும் கேட்கும்படி மூன்று முறை சப்தம் உண்டாக்கி ஆசீர்வதித்தார். உடனே என்ன ஆச்சரியம், அங்கே தலைவணங்கி நின்ற திரையம்பக முனிவர் காணவில்லை. எம்பெருமான் அன்போடு திரையம்பகா வருக என்று அழைத்து தமது திருவடிகளிலே அந்த திரையம்பக அந்தணரை சேர்த்து கொண்டு விட்டார். மற்ற அந்தணர்களெல்லாம் திரையம்பக முனிவரை காண முடியாமல் திகைத்தார்கள். நடந்ததை எம்பெருமான் திருவருளால் உணர்ந்தார்கள். தேவர்கள் புஷ்பமாரி பொழிய, தேவதுந்துபிகள் முழங்க, தேவ மாதர்கள் நிர்தனம் செய்ய, இவற்றையெல்லாம் அந்த அந்தணர்கள் கண்டார்கள். உள்ளம் நடுங்கினார்கள், மெய் பதைத்தார்கள், எம்பெருமானை துதித்து நின்றார்கள். குருவின் அருளுக்கு எவ்வளவு பெரிய மகிமை உண்டு என்பதனை எம்பெருமானே நேரில் அருளியிருக்கும் இந்த திருச்சரித்திரம் திருவிடைமருதூர் ஸ்ரீ மருதவாணர் ஸ்ரீ மகாலிங்க பெருமானின் பெரும் கருணையை நமக்கு உணர்த்துவதாகவும் அமைகின்ற திருச்சரித்திரம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.